நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு குலத்தையே காப்பது குலதெய்வம். அந்த குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள் சொன்னபடி பரம்பரை பரம்பரையாக இன்னைக்கு வரைக்கும் நாம் வழிபாடு பண்ணிட்டு வரோம். தெய்வ வழிபாடு இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியத்தையுமே நாம் செய்யறதில்ல. வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போய் வணங்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சியை நம்ம செய்கிறோம். நம்மளை மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்தபடியாக வர வாரிசுகளையும் காப்பாற்றுவது இந்த குலதெய்வ வழிபாடு தான். அலட்சியப்படுத்தக்கூடாத ஒரு வழிபாடுனா அது குலதெய்வ வழிபாடு தான். ஒவ்வொருத்தரும் சில விதிமுறைகளை பின்பற்றி குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் ஒரு சிலரோ குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருப்பாங்க. அப்படி குலதெய்வம் எதுன்னு தெரியலையா? நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிச்ச ஒரு வழிமுறையை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களுடைய பெயர்களை ஒரு சீட்டில் எழுதி அதை அருகிலுள்ள கோவிலுக்கு எடுத்து சென்று வழிபாடு செய்த பிறகு சுவாமியின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அதில் ஒரு சீட்டை எடுங்கள். அதில் எந்த தெய்வத்தின் பெயர் வருகிறதோ அந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யுங்கள். இதுவே நம் முன்னோர்கள் நமக்கு கூறிய வழிமுறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.